ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. தனக்குரியது என்று ஒரு சுயநலத்தோடு பார்க்காமல் பிறருக்குரியவர்களையும் நோக்குவான, அவர்களுக்கு வேண்டியதையும் செய்ய வேண்டும், அவர்களையும் மேன்மையாக எண்ண வேண்டும். இந்த வார்த்தைகள் அதை தான் சொல்லுகிறது. ஆனால் இந்த நாட்களை பார்க்கும் பொழுது சுயநலம் மேலோங்கி நிற்கிற ஒரு காலகட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். தனக்கென்று இருந்தால் போதும், மற்றவர்கள் எப்படிப்பட்டு என்ன ஆனாலும் என்ன என்று சொல்லி சொல்லுகிற அளவுக்கு தான் மனிதனுடைய இருதயமும் மாறிவிட்டது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் யோபின் புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது யோபு கடந்து வந்த பாதைகள் எல்லாம் வேதனையான பாதைகள். ஒரே நாள் பத்து குழந்தைகளை இழக்கிறார். சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்து கடைசியில தன்னந்தனியாய் சரீரத்தில் பலனையும் இழந்து சுகவீனத்தோடு பருக்கள் நிறைந்த ஒரு நிலைமையிலே பரிதாபமாய் தெருவோரத்தில் உட்கார்ந்து ஒரு ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருக்கிற நிலைமை வந்துருச்சுது. நண்பர்கள் வராங்க, ஆறுதல் சொல்றாங்க. ஆனா கொஞ்ச நாட்கள்ல அந்த ஆறுதல் சொன்ன வந்த நண்பர்களே யோபை குற்றம் சாட்டுகிறார்கள். நீ தப்பு பண்ணிருப்பா, உன் வாழ்க்கை சரியில்லை, நீ ஏதோ பண்ணிருக்க, அதனாலதான் ஆண்டவர் உன்னை அடிச்சிட்டாருங்கிற அளவுக்கு நண்பர்களே பல விதத்தில் யோபுவை காயப்படுத்துகிறார்கள். ஏற்கனவே உடைந்து ஒன்றுமில்லாமல் போன யோபு இதனாலே பாதிப்பு அதிகமாகிறது. இதை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருந்து நண்பர்கள் மேல் கோபப்படுகிறார். இந்த தாசன் இவ்வளவு பாடுகளின் மத்தியிலும் எந்த பாவமும் செய்யவில்லை, நீங்கள் துணிகரமா எப்படி யோபுவை குற்றம் சாட்டுவீர்கள்? இப்பொழுது பலியிடுங்கள், யோபு உங்களுக்காக வேண்டிக் கொள்வான், இல்லாவிட்டால் தப்ப முடியாது என்று ஆண்டவர் சொல்லிவிடுகிறார். யோபு என்ன செய்கிறார் அந்த நேரத்தில்? யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து சொல்லி தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறார். பாருங்கள், தனக்கே எவ்வளவோ பாடுகள், தன்னுடைய காரியங்கள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய் அனாதையாய் தெருவிலே உட்கார்ந்திருக்கிற மனிதன் சிநேகிதருக்காக அவர்களை கர்த்தர் மன்னித்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி சிநேகிதருடைய சூழ்நிலை மாறுவதற்காக ஜெபிக்கிறார். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டதோடு மட்டுமல்ல, யோபின் சிறையிருப்பை மாற்றுகிறார். தனக்காக அல்ல, தன்னை வெறுத்து தனக்கு விரோதமாக பேசினவர்களுக்காக யோபு ஜெபிக்கிறார். அன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஒரு இடத்துல ஒரு நூறு பேரை கூட்டி ஒரு பலூன் ஒவ்வொரு கையிலும் கொடுத்து ஊத சொன்னார்கள். அதை ஊதி கட்டி தங்கள் தங்கள் பெயர்களை அந்த பலூன்ல எழுத சொல்றாங்க. உடனே அவங்க வேகமா தங்கள் பெயர்களை எழுதிட்டாங்க. பக்கத்துல ஒரு அறையை திறந்து அதற்குள்ள கொண்டு உங்க பலூன் எல்லாம் போட்டுருங்கன்னதும் இந்த நூறு பலூன் பக்கத்து ரூம்ல போட்டாங்க. அவங்கவுங்க பெயருக்குள்ள பொறிக்கப்பட்ட அந்த பலூன் அங்க இருக்குது. சரி, திருப்பி இங்க ஹாலுக்கு வந்த உடனே திருப்பி அந்த அறைக்குள்ள உங்களை அனுப்புறேன், ஐந்து நிமிடம் டைம், உங்க பலூன் எதுங்கிறத தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரணும். இதுதான் கொடுக்கப்பட்ட டாஸ்க். ஐந்து நிமிடத்துல எல்லாரும் வேகமா உள்ள போறாங்க. நூறு பேரும் இந்த அறைக்குள்ள போய் தேடுறாங்க தன்னுடைய பலூன் எடுக்கணும்னு சொல்லிட்டு. ஐந்து நிமிடம் முடிஞ்சிருச்சு, யாராலும் அந்த அந்த பலூனை கண்டுபிடிச்சு எடுக்க முடியல. திரும்பி வந்துட்டாங்க, எங்களால் முடியலன்னு சொல்றாங்க. எல்லார் முகத்திலும் ஒரு துக்கம். அடுத்தல என்ன பண்ணாங்க, திருப்பி அதே டீமை சொல்றாங்க, நீங்க நூறு பேர் உள்ள திரும்ப ஒரு ஐந்து நிமிடம் கொடுக்குறேன், உங்க பலூனை நீங்க தேடான்ட்டான், நீங்க தேடி எடுக்கிற பலூன் யாருடையதோ அவருடைய பேரை சொல்லி அவங்க கையில கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி விடுறாங்க.
நேராக நூறு பேரும் உள்ள போறாங்க. ஒரு பலூனை ஒவ்வொருத்தர் எடுக்கிற பலூன்ல அதில் உள்ள பேரை பார்த்து அந்த பலூனுக்குரிய நபரை கண்டுபிடிச்சு கையில கொடுத்துருந்தாங்க. அந்த பலூனை கண்டுபிடிச்ச உடனே அதை வாங்கினவருக்கு ஒரே சந்தோஷம், என் பலூன் என்கிட்ட கிடைச்சிருச்சுதே. அதே மாதிரி இவர் கொடுத்தவருக்கு அடுத்த ஒருத்தர் வந்து இது உங்க பலூன் தானே, நாங்கள் வச்சுடுங்கன்னு சொல்லி ஐந்து நிமிடங்கள் கூட ஆகல, எல்லாருக்கும் அவங்கவுங்க பலூன் கையில கிடைச்சிருச்சு தான். சாதாரண ஒரு காரியமா இருக்கலாம், இதுல எவ்வளவு பெரிய உண்மை இருக்கிறது. எல்லாருக்குமே சந்தோஷம். ஐந்து நிமிடத்துல அவங்கவுங்களுக்குரியது அவங்கவுங்களுக்கு வந்துருச்சுது. இதுதான் வேதம் சொல்லுகிறது, தனக்கானவைகள் அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவாயாக. நீ மற்றவர்களுக்குள்ளதை எடுத்து கொடுத்துட்டாலும் நமக்குள்ளது நமக்கு வந்துடும். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? மற்றவர்களுக்குள்ள நம்ம கையில கிடைச்சாலும் அதை தூக்கி கொடுக்க மறுக்கிறோம், நமக்குள்ளது தேடிக்கொண்டே இருக்கிறோம். இதனால் நிம்மதி போய்விடுகிறது, சந்தோஷம் போய்விடுகிறது. நம்மிடத்தில் இருக்கிறதை உதவி கேட்கிறவர்களுக்கு கொடுப்போம். மற்றவர்களுக்குரிய நம்மிடத்தில் இருந்தால் அதை அவர்களுக்கு தேடி பிடிச்சு கையில கொடுப்போம். நமக்குரியது தானாகவே தேடி நம்மிடம் வரும். கர்த்தர் அப்படித்தான் எதிர்பார்க்கிறார். இயேசுவானவர் தன்னையே பலியாய் கொடுக்கவில்லையா? அதற்காக பிதாவானவர் சும்மா விட்டு விட்டாரா? எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் மனுக்குலத்தை அவர் கையில் கொடுத்தார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக நேரம் நாங்கள் சுயநலத்தோடு வாழ்கிறோம் அப்பா. எங்களுடைய காரியத்தை முக்கியத்துவம் கொடுக்கிறோம். என் குடும்பம், என் பிள்ளைகள், என் வேலை, என் பொருள் என்று சொல்லி. நீங்க அப்படி இல்லப்பா. இப்படி வார்த்தையாக தான் சொல்லுகிறது. எத்தனையோ ஜனங்கள் சந்தோஷம் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், தேவையோடு, வேதனையோடு, பலவீனத்தோடு, அவருக்கெல்லாம் உதவி செய்ய முடியும், ஜெபிக்க முடியும் என்று சொல்ல போனால் யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபிக்கிறார். விரோதமாய் பேசின சிநேகிதருக்காக ஜெபிக்கும் பொழுது யோபின் சிறையிருப்பு மாறுகிறது. ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறவர்களாய், செயல்படுகிறவர்களாய், உதவி செய்கிறவர்களாய் மாற்றுங்கப்பா. எங்கள் சுயநலங்கள் எல்லாம் மாறட்டும். மற்றவர்களை நேசிக்க, மற்றவர்களுக்கு அன்பு பாராட்ட, மற்றவர்களுக்குரியதை அவர்களுக்கு கொடுத்து உற்சாகப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இப்படிப்பட்ட கிருபை உண்டாகட்டும். பெரிய மாற்றத்தை எங்களுக்குள் கொண்டு வாங்க. துதிகனமை ஏற்றுக்கொள்ளும் Jesus வின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். நமக்காக அல்ல, பிறருக்காகவும் அவர்களுடைய காரியங்களையும் சற்று கவனிப்போம், உதவி செய்வோம். கர்த்தர் நம்முடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றிக் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.